சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை மாதம் பௌர்ணமி திதியில் சித்திரை நட்சத்திரமும் கூடி வருவதால் சித்ரா பௌர்ணமி என அழைக்கப்படுகின்றது. மாதத்தின் பேரும் நட்சத்திரத்தின் பேரும் ஒன்றாகி சந்திரன் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கையில் சூரியன் உச்சபலம் பெறும். மேடராசியில் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினம் சிறப்பு பெறுகின்றது. சிறப்பு பொருந்திய இத்திருநாள் இன்று வியாழக்கிழமை அமைவதாக ஜோதிடம் கணித்துள்ளது. பௌர்ணமி திதியும் சித்திரை நட்சத்திரமும் மாதமும் அம்மனுக்குரியனவாக இருப்பதால் இத்தினம் அம்பாளை பூஜிக்க மிகவும் சிறப்பு பொருந்திய நாளாக அமைகின்றது. அத்துடன் தாயாரை இழந்தவர்களுக்கு பிதிர் தர்ப்பணம் செய்யும் நாளாகவும் சித்ரா பௌர்ணமியில் பிறந்த சித்திரகுப்தர் விரத நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. அடியார்கள் அனைவரும் அனைத்து பூஜைகளிலும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த திருவருட்கடாட்சம் பொருந்திய திருவிழாவானது நம் அனைவருக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு சிறப்பாகும். காரணம், இன்று சித்ரா பௌர்ணமி என்கின்ற ஒரு தினமும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சித்திரகுப்தன் என்கின்ற அந்த மகான் பூதளத்திலே வாழ்கின்ற மக்களுடைய தேவைகளை கொடுக்கின்ற அதே நேரம் அவர்கள் என்னென்ன பாவங்கள் செய்தார்கள் என்பதையும் எழுதுகின்ற ஒரு நாளாக இந்து மக்களுடைய ஐதீகத்திலே இது இருக்கின்றது. இது காரணாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மையாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே சித்திரை மாதம் பௌர்ணமி நாள் அன்னைக்குரிய நாள். இழந்து சென்ற அன்னையை வழிபாடு செய்வது நல்ல நாளாக இருந்தாலும் இந்த பௌர்ணமி திருநாள் நம்முடைய சித்திரகுப்தனுக்குரிய நாளாக எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஒரு நாளாகவும், இந்த சித்திர பௌர்ணமி நாளிலே கஞ்சி ஆலயங்களிலே கொடுக்கின்ற ஒரு நாளாகவும் இருந்து வருகின்றது. இருந்தாலும் எங்களுடைய கருமாரியம்மன் ஆலயத்திலே வெள்ளி செவ்வாய் கிழமைகளிலே இந்த கஞ்சி கொடுக்கின்ற வழக்கம்தான் அங்கே எப்பொழுதுமே நடைபெறுகின்ற ஒரு உண்மையாகும். ஆக இந்த ஆலயத்தினுடைய பிரதம குருவாக இருக்கின்ற விஜயானந்த் சுவாமி அவர்கள் ரங்கதாஸ் சுவாமி அவர்களால் படைக்கப்பட்ட இந்த ஆலயமானதை அவருடைய மகனான விஜயானந்த் சுவாமி அவர்கள் மிக சிறப்பான பணிதனையை ஏற்றுக்கொண்டு நடத்தி வருவது நம் அனைவருக்கும் கிடைத்திருக்கின்ற பெரும்பாக்கியமாகும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்கின்ற அந்த பெரும்பாக்கியத்தை அமரர் தெய்வத்திரு ரங்கதாஸ் சுவாமி அவர்கள் வழங்கினார்கள். அந்த பணிதனை விஜயானந்த் சுவாமி அவர்கள் சிரமேற்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நம் அனைவருக்கும் கிடைத்திருக்கின்ற பெருநாள் திருநாள் ரதபவனி பெருநாள் என்பதிலே உண்மை. அனைவருக்கும் சாந்தி சமாதானம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, லங்காஸ்ரீ ஊடகவியலாளர்கள் இங்கு வந்து இந்த நிகழ்வை உலகளாவிய ரீதியிலே வெப்சைட் ஊடாக ஒளிபரப்ப இருக்கின்றார்கள் என்பதை அறிகின்ற பொழுது அவர்களுக்கும் அன்னையினுடைய திருவருட்கடாட்சம் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களோடு இவ்வளவு நேரம் ஆலயத்தின் சார்பாக பேசிக் கொண்டிருப்பவன் கலாநிதி சசாங்கன் சர்மா.
இந்த ஆலயத்தின் ஸ்ரீ ரங்கதாஸ் சுவாமிகள் ஸ்தாபகராக இருந்தவர். அவருடைய மகனான விஜயானந்த சுவாமி எதிர்வரும், அதாவது சென்ற 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான இந்த உற்சவம் இன்றைய தினம் தேர் உற்சவமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று காலை வசந்த மண்டப பூஜை நடைபெற்று தொடர்ந்து அம்பாள் தேரேறி பவனி வந்து கொண்டிருக்கின்றார். அடியார்கள் கூட்டம் அதிகமாக சென்ற வருடத்துடன் இவ்வருடம் அதிகமான சனங்கள் நிற்கின்றது. பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னை கருமாரி வரும் அடியார்களுக்கெல்லாம் இன்னல்களை தீர்த்து அருள் பொழிந்து கொண்டிருக்கிறாள் அன்னை கருமாரி, கதிரேசன் வீதி கருமாரியாக. Lankasri.com அவர்கள் இந்த நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செஞ்சு, அதாவது கடல் கடந்து இருக்கும் எமது ஆலய பக்தர்கள் எல்லா நாட்டுகளிலும் வாழுகின்ற அவர்களும் கண்டுகளிப்பதற்காக இதை செய்கின்றார். அவர்களுக்கும் எல்லாம் வல்ல கருமாரி அம்மனின் அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இந்த கதிரேசன் கோயிலில் இருக்கிற கருமாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் என்ன நினைச்சு நீங்கள் அந்த அம்மாவை கும்பிட்டாலும் அவ உங்களுக்கு அருள் தருவா. நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த கருமாரியம்மன்ட்ட வாங்க, அவ நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவா. நான் மிகவும் இந்த அம்மனுடைய பக்தை. நான் இந்த கோயிலுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முதலே தொண்டு செய்தேன். நான் இப்போ கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறேன். ஆனால் என்னுடைய அம்மா வந்து எப்பயுமே எங்களை காத்து கொண்டு தான் இருக்கிறா. இங்கே வந்திருக்க அத்தனை மக்களுக்கும், கருமாரியம்மன் கோயிலுக்கு வந்து பால் எடுக்கிற பக்தர்களுக்கு, தீச்சட்டி எடுக்கிற பக்தர்களுக்கு, தேர் இழுக்கிற பக்தர்களுக்கு அனைவருக்குமே அம்மா அருள் புரிவா. நீங்கள் அம்மாவை நம்பி எப்பயுமே வரலாம். எந்த சந்தர்ப்பத்திலையும் அம்மாவை மறக்காதீங்க. மேல்மருவத்தூருடைய இது மேல்மருவத்தூர் அங்கே மேல்மருவத்தூர்ல இருக்கிற ஆதிபராசக்தி அம்மனுடைய அருள் அத்தனையும் இந்த கோயிலையும் இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து இந்த அம்மாவை வழிபட வேணுமென்று அன்புடன் உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.
எங்களுடைய கோயில் கதிரேசன் வீதி கருமாரியம்மன் கோயில் தேவஸ்தான உற்சவம் நடந்து இன்றைய 10வது நாளாக தேர் திருவிழா உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்களும் ஆண்களும் பெண்களுமாக கற்பூர சட்டி ஏந்தி கோஷரம் எழுப்பி அரோகரா என்று சொல்லி ஓம் சக்தி என்று சொல்லி ஆதிபராசக்தி என்று சொல்லி அழைத்து கும்பிட்டு கொண்டு வாரார்கள். மங்களவாத்தியம் முழங்கி கொண்டிருக்கிறது. இப்போது இது இன்னும் மாலை அளவில் 5 மணி அளவில் இருப்பிடத்தை போய் சேரும் என்றதை நான் உங்களுக்கு முக்கியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். புனிதமான ஒரு இப்படியான ஒரு கோயில் நடக்குமாயிருந்தால் எல்லாமாக 5 ரதம் போய்கொண்டிருக்கின்றது. பிள்ளையார், முருகன், அம்பாள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியால் இப்போது எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் தொண்டர் வேலை தான் இங்கே செய்கிறேன். தொண்டர் வேலை தான் இந்த கோயிலில் செய்கிறேன். இந்த அம்மா தான் எனக்கு பிடிக்கும். வேறு எந்த கோயிலுக்கும் சில நேரம் தான் போவேன். இந்த அம்மா பிடிக்கும். இந்த அம்மானால தான் எனக்கு ஸ்கூலும் கிடச்சி.
அம்பிகையின் அருளாலே இன்றைய தினத்திலே இந்துக்களாகிய நாங்கள் இலங்கையிலே மட்டுமல்ல உலகளாவிய ரீதியிலே எமது ஈன்ற அன்னையரை நினைவு கூறும் திருநாள் சித்ரா பௌர்ணமி. நாங்கள் அனைவரும் எமது ஈன்றெடுத்த தாயை 10 மாதம் தனது கருவிலே சுமந்து ஈன்றெடுத்து எம்மை வளர்த்து ஆளாக்கிவிட்ட தாயை நாம் எமது காலாகாலம் நாம் வாழும் வரை மறக்க முடியாது. அந்த அன்னை ஈன்ற பொழுது பெருவக்கன் தன்மான சான்றோன் என கேட்ட தாய் என்ற அளவிலே அன்னை என்னை வளர்த்து விட்டால் இந்த இடத்திலே அன்னையை மட்டுமல்ல எல்லாம் வல்ல அந்த ஆதிபராசத்தின் பொற்பாதங்களும் வணங்குகின்றேன். இவ்வளவு தூரத்திலே என்னை ஆளாக்கிவிட்ட அன்னையருக்கு ஒரு தினத்தை ஒரு அவரை நினைவுகூரக்கூடிய ஒரு இறை வழிபாட்டை செய்யும் திருநாளிலே இங்கே நாங்கள் தெருவெல்லாம் பார்க்கின்றோம். தேர்கள் அன்னையை சுமந்தபடி வந்து கொண்டிருக்கின்றன. அடியார்கள் புடைசூழ்ந்து இருக்கின்றார்கள். பல நூற்றுக்கணக்கான அடியார்கள் புடைசூழ்ந்து இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு ஆலயத்துக்கு சென்று எமது அன்னையை நினைந்து வழிபட முடியாவிட்டாலும் உள்ளத்தாலே காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி நாங்கள் ஓதி மகிழ்ந்து அன்னையை நினைப்போமாக என்றால் நிச்சயமாக நிச்சயமாக கர்மதேவதை நினைப்போமாக என்றால் நிச்சயமாக அன்னையின் அருளாசிகள் நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும் பாக்கியம் செய்தவர்கள். இந்த நேரத்திலே கொழும்பு ஸ்ரீ கதிரேசன் ஸ்ரீ கருமாரி அன்னை தேரில் ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றால் அந்த புனிதமான காட்சியை இந்த இடத்திலே பல நூற்றுக்கணக்கான அடியார்கள் பார்த்து அரோகரா அரோகரான்னு சொல்லி கரங்குவித்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அந்த ஸ்ரீ கருமாரியம்மன் துணையாக இதை கேட்பவர்களும் பார்ப்பவர்களும் நேரடியாக அந்த தேர் உற்சவத்தை பார்த்து நிற்கும் அடியார்களுக்கும் எல்லாம் வல்ல அன்னை பல்லாசிகள் வழங்கணும். அனைவருக்கும் அன்னை நாசிகள் கிடைக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.